Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகம் முழுவதுமே பார்த்திங்க அப்படின்னா உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முகாம் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த முகாம் மூலமாக பார்த்திங்க அப்படின்னா கிராமப்புற பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு 46 வகையான சேவைகள் வழங்குறாங்க. ஸோ தமிழகம் முழுவதும் 10,000க்கும் மேற்பட்ட இடங்களில் இந்த முகாம் ஒவ்வொரு நாளும் கண்டக்ட் பண்ணுறாங்க. அந்த வகையில் பார்த்திங்க அப்படின்னா ஜூலை 30ஆம் தேதியான இன்று புதன்கிழமை ஸோ தமிழகத்தில் எங்கெங்கெல்லாம் இந்த முகாம் கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மொபைல் அல்லது பிசி லேப்டாப் எந்த யூஸ் பண்ணாலும் ஓகே தான். ஸோ மொபைலில் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துருங்க. கூகுள் குரோம் வந்தீங்கனாலும் ஓகே. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். நான் இதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஜஸ்ட்டு நீங்கள் அதை டச் பண்ணீங்க அப்படின்னாலே இந்த ஹோம் பேஜுக்கு வந்துடுவீங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த திட்டத்தை பற்றி நாம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டம் அப்படிங்கிறது இப்போ லேட்டஸ்ட்டாக, அதாவது ஜூலை 15ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் நடைமுறைப்படுத்தினாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் வரைக்கும் நடக்கும், நவம்பர் எண்டு வரைக்குமே நடக்கும். ஸோ நகர்ப்புறம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா 13 துறைகளின் கீழே 43 வகையான சேவைகளை கொடுக்குறாங்க. அதுவே கிராம பகுதின்னு எடுத்துட்டிங்கன்னா 15 துறைகளின் கீழே 46 வகையிலான சேவைகள் கொடுக்குறாங்க. 10,000க்கும் மேற்பட்ட இடங்களில் ஒவ்வொரு நாளும் சிறப்பு முகாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த சிறப்பு முகாம் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன சேவைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்னு பார்ப்போம். இதில் மூணாவது சேவைகள்னு இருக்கும். ஊரக சேவைகள் நான் எடுத்துக்கிறேன். நகர்ப்புறம்னா நகர்ப்புறம்னு கொடுத்துக்கலாம், அல்லது ஊரகம்னா ஊரகம் கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ இதில் பாருங்கள், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை மொத்தம் பார்த்தீங்கன்னா 15 வகையான துறைகள் இருக்குது. இந்த 15 வகையான துறைகளில் 46 வகையான சேவைகள். அதாவது இப்போது வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அப்படின்னு இருக்குது. அதை நான் ஓகே கொடுத்து ஸோ அதில் என்னென்ன சேவைகள் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்ப்போம். இதில் பாருங்கள், பட்டா மாறுதல், பட்டா உட்பிரிவு, பட்டாவில் பெயர் திருத்தம், அதே மாதிரி நில அளவீடு இதெல்லாம் பண்ணலாம். அதுபோக வாரிசு சான்றில் ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, ஜாதி சான்று எடுக்க முடியல, வருமான சான்று, இருப்பிடச் சான்று, குறு அல்லது சிறு விவசாயிகள் சான்று, ஓபிசி சர்டிஃபிகேட், கணவனால் கைவிடப்பட்ட சான்று, அதுக்கப்புறம் காலதாமத பிறப்பு மற்றும் இறப்பு பதிவேடு சான்று, முதியோர் உதவித்தொகை, விதவி உதவித்தொகை, அதுக்கடுத்த கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கான உதவித்தொகை, திருமணமாகாத பெண்கள் உதவித்தொகை. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் கீழேயே இத்தனை வகையான சேவைகள் இருக்குது. இதுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வேணும் அப்படின்னு அதுக்கும் கீழேயே இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பட்டா மாற்றம், உட்பிரிவு, பெயர் திருத்தம், நில அளவீடெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தேவையான ஆவணங்கள்னால் ஆதார் அட்டை, அடையாள ஆவணம் ஏதாவது ஒன்று, சொத்து குறித்த பத்திரம் இருக்கணும், வில்லங்க சான்று இருக்கணும், அதே மாதிரி ஏதாவது உங்களோட பிறப்பு இறப்பு வாரிசு சான்று இதெல்லாம் தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் அது இருக்கணும், வீட்டு மனை வரைபடம் இருக்கணும், உட்பிரிவு கட்டணம், பட்டா நகல் அல்லது நகர நில அளவை பதிவேடு, புல எல்லை. ஸோ இதெல்லாமே இருந்தால் போதும். நீங்கள் பட்டா மாற்றம், நில அளவீடு, உட்பிரிவு, பெயர் திருத்தம் இதெல்லாமே செஞ்சுக்கலாம். ஒவ்வொன்றுக்கும் அப்படி தான். ஓபிசி சர்டிஃபிகேட்னா வருமான சான்று, ஜாதி சான்று, ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, வருமான வரி செலுத்துறீங்க அப்படின்னா அதுக்கான ஆதாரம், இதெல்லாமே இருந்தால் போதும், நீங்கள் ஓபிசி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா கிராமப்புறத்தில் 43 வகையான சேவைகள் கொடுக்குறாங்க, 46 வகையான சேவைகள். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ பார்த்து வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை. இதுவே உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை வேணும்னா கீழே சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி ஓகே கொடுத்து உள்ளே போனீங்க அப்படின்னா இதில் பாருங்கள், கலைஞர் மகளிர் உரிமை தொகை தகுதியுள்ள மற்றும் விடுபட்ட மகளிர் முகாம்களில் வழங்கப்படும் விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து அளிக்கும். அதாவது உங்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை புதுசாக நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்க, கண்டிப்பாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து வேறு எந்த ஒரு முகாம்லையும் கலந்துக்கிட்டு நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. கண்டிப்பாக உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற இந்த முகாம் மூலம் தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ண முடியும். ஸோ இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் அப்ளை பண்ணிங்கன்னா அடுத்த 45 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு தகுதி இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்தடுத்த மாதங்களில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை அந்தந்த மாதம் 15ஆம் தேதி உங்களோட வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கான தகுதிகள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். 21 வயது நிரம்பிய மகளிராக இருக்கணும். அதே மாதிரி உங்களோட குடும்ப ஆண்டு வருமானம் 2.5 லட்சம். ஒருவேளை நீங்கள் நிலம் வச்சுருக்கீங்க அப்படின்னா 5 ஏக்கருக்கு குறைவான நஞ்சையாக இருக்கணும், 10 ஏக்கருக்கு குறைவான புஞ்சையாக இருக்கணும். உங்களோட வீட்டு கரண்ட் பில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது மின்சார பயன்பாடு பார்த்தீங்கன்னா 3600 யூனிட்டுக்கும் குறைவாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் வேலையில் இருக்கக்கூடாது, 4 சக்கர வாகனம் பயன்பாட்டில் வச்சிருக்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இதில் உங்களுக்கு தேவையான ஆவணங்கள், நீங்கள் வந்து மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா குடும்ப அட்டை வேணும், ஆதார் அட்டை வேணும், வங்கி கணக்கு புத்தகம், மின் கட்டண ரசீது, இந்த நாலுமே இருந்தால் போதும். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே பார்த்தாச்சு. இதுக்கு அடுத்தா பார்த்தீங்கன்னா இப்போ தமிழகத்தில் ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு 10,000க்கும் மேற்பட்ட இடங்களில் முகாம் நடந்துட்டுருக்கு. அந்த முகாம் உங்கள் ஊரில் எப்பப்போ நடக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஸோ அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராமத்தில் ஒரு டைம் மட்டும்தான் நடக்கும். ஓகேங்களா? ஸோ நவம்பர் வரைக்கும் நடக்குது அப்படின்னா எல்லா நாளுமே நடக்காது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிராமத்தில் நடக்கும். அது கிராமமா, நகரமா, மாநகராட்சியா எங்கேன்னு தெரியாது, ஆனால் அது நடக்கும். ஸோ அது வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா இங்கே முகாம் விவரங்கள்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்து இங்கே பாருங்கள், இதில் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் உண்டானது எல்லாம் கொடுத்துருப்பாங்க. நான் எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஈரோடு அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஈரோடு இன்றைக்கி 30ஆம் தேதி பதிவிறக்கு அப்படின்னு இருக்குது. அதை நான் ஓகே கொடுக்குறேன். அதை ஓகே கொடுத்து ஈரோட்டில் இப்போ எங்கெங்கே நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஈரோடு மாநகராட்சியில் நடக்குது. ஈரோடுனா ஈரோடு சுற்றி இருக்கக்கூடிய எல்லாமே, ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் கவர் ஆகக்கூடிய எல்லா இடத்துலையுமே நம்ம இதை தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஈரோடு மாநகராட்சி EBS திருமண மகாலில் நடக்குது. கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடக்குது. கோபிச்செட்டிப்பாளையத்தில் சூர்யா மஹால் அப்படிங்கிற இடத்துல நடக்குது. உலகடமில் பார்த்தீங்கன்னா மூவி மஹால் நடக்குது. அரியப்பம்பாளையம் அப்படிங்கிற பேரூராட்சியில் NPTM திருமண மண்டபத்தில் நடக்குது. நம்பியூரில் பார்த்தீங்கன்னா மகளிர் சுய உதவிக்குழு கட்டிடத்தில் குருமாந்தூரில் நடக்குது. மொடக்குறிச்சி பார்த்தீங்கன்னா அமுத மஹால் நடக்குது லக்காபுரத்தில். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சில எல்லாமே மொத்தம் 38 மாவட்டத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அன்னன்னைக்கு எங்கெங்கே நடக்குது அப்படின்னு சொல்லி இதுலேயே வந்துடும். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா பொது விடுமுறை அப்படிங்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமை எங்கேயுமே வந்து இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற இந்த முகாம் கண்டக்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ சில பக்கம் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை கண்டக்ட் பண்ணுறதில்ல. என்ன அப்படின்னா கலெக்டர் ஆஃபீஸில் ஸோ அங்கே கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே குறைதீர்ப்பு நாள் கூட்டம் நடக்கும். ஸோ அந்த கூட்டத்தில் பங்கேற்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மண்டேவும், அதாவது திங்கக்கிழமையும் வந்து அந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற முகாம் கண்டக்ட் பண்ணுறது இல்லை. சரிங்களா? ஸோ மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய 5 நாட்களும் எல்லா மாவட்டத்திலையுமே எல்லா குக்கிராமத்திலையுமே நடக்கும். ஸோ இந்த வழிமுறைகள் மூலம் தான் நீங்கள் இதை தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதற்கு அடுத்தா பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி இத்தனை, அதாவது ஒவ்வொரு மாவட்டத்தையும் நீங்கள் தேட முடியல அப்படின்னா நான் அதுக்கு இன்னொரு லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதன் மூலமாக செக் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு PDF open பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை செலக்ட் பண்ணிவிட்டு, அதாவது செலக்ட் பண்ணுறதுல நான் அது உங்களுக்கு எக்ஸாம்பிளாக நான் உங்களுக்கு ரியல் டைமாக சொல்கிறேன் பாருங்கள். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அதோட PDF. இந்த PDF பார்த்திங்கன்னா மொத்தம் 60 பேஜ் இருக்கும். இந்த 60 பேஜில் டோட்டலாக, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 மாவட்டத்திற்கு உண்டான முகாம் இன்றைக்கி எங்கெங்கே நடக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிடும். முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா எந்த மாவட்டமோ அந்த மாவட்டம், இப்போ தருமபுரினா தருமபுரி முகாம் 30/7/2025. ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா திண்டுக்கல், திண்டுக்கல்னா இன்றைக்கி நடக்கிறது எங்கெங்கே நடக்குது அப்படின்னு சொல்லி இதில் எல்லாமே வந்துடும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய மொத்தம் கடைக்கோடி மாவட்டம் 38 மாவட்டத்துக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது விருதுநகர் முதற்கொண்டு எல்லாமே வந்துடும். சரிங்களா? ஸோ இதுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் எங்கெங்கே எந்தெந்த வட்டாரத்தில் நடக்குது, உள்ளாட்சி அமைப்பில் நடக்குது, பேரூராட்சியில் நடக்குது, அதுக்கப்புறம் முகாம் நடைபெறும் இடங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த பிடிஎஃப்கான லிங்க் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் வாட்ஸ்அப்போட லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஹாய் அப்படின்னு மெசேஜ் பண்ணுங்கள். மெசேஜ் பண்ணிவிட்டு அடுத்தது நீங்கள் வந்து உங்களுடன் ஸ்டாலின் முகாம்னு மட்டும் டைப் பண்ணி எனக்கு அனுப்பிச்சிங்கன்னா போதும், அடுத்தடுத்த நிமிஷம் உங்களோட வாட்ஸ்அப்புக்கு இந்த PDF வரும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.